இது வரைக்கும் ராகேஷோட ஸ்கூல்ல, ஷர்வின் ஸ்கூல், ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தானே.
ரெடி பண்றோம்.
இதுவே ஷர்வின் வெட்டணும்ன்றாலே இந்த அளவு கூட முடியலன்னா, இங்க பாருங்க, இங்கதான் இருக்கு நெத்தி, இங்க கூட இவ்வளவு தூரம் கூட முடியலன்னா கேர்ள்ஸ் எல்லாம் நீட் நீட்டா வச்சுக்கிறாங்கல்ல, இது கூட இல்லைன்னா கோர முடி மாதிரி இப்படியே நிக்குதுங்க.
படியில அவனுக்கு என்ன சீவரத்துக்கு
இப்ப நான் எப்படி படிய வைப்பேன்? முடி வளர்ந்தாதானே இப்படி வச்சு இப்படி படிய வச்சு படிய வச்சு வார வைக்க முடியும். இவனுக்கு இப்படி நேராவே இருக்கு, வளர்ந்தா என்னங்க பண்ண முடியும்? ஒரு தலையை வலிச்சு வார வேண்டாம், அதுக்கு முடி இருந்தா தானே நான் இப்படி திருப்ப முடியும்.
முடி இருந்தாதான் வார முடியும். இப்பதான் வார ட்ரை பண்றோம். அது வரைக்கும் கோர முடியும்.
இப்ப நீட்டு முடி இருந்தா நான் இப்படி வலிச்சு இப்படி வார முடியும், கரெக்டுங்களா? இல்லைன்னா இப்படி நேராவே நிக்கும். இன்னும் அதை கட் பண்ணிட்டாக்க நேரா மொட்டை அடிச்ச முடி வளர்ந்த மாதிரி. அவன் என்ன சொல்றான், ஸ்கூல்ல இப்படி ட்ரை பண்ணுவாங்களாம், இந்த முடி இருக்க கூடாது கட் பண்ணிடுவாங்களாம். அப்படிதான் ராகேஷ்க்கு இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படி எப்படி நந்தா படத்துல சூர்யா இருப்பார்ல, அது மாதிரி மொட்டை அடிச்சு 10 நாள் அந்த மாதிரி இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம், ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் ராகேஷ்க்கு வந்து college போறதுனால ஓகே இப்பயாவது கொஞ்சம் ஹேர் ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகேஷ்க்கு வந்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு 2 months hair cut பண்ணாம ஹேரை வளர்த்துருப்போம். இப்ப புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி. ஃபர்ஸ்ட் ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து உதய் தான் உங்களுக்கு தெரியும், டோனியன் கைக்கு நான் வருவேன். என் தலைமுடி அவரை நம்பி தான் கொடுப்பேன். ராகேஷையும் வச்சு இப்போ நம்ம ட்ரை பண்றோம். அது செட் ஆயிடுச்சுன்னா அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு, இல்லைன்னா நியூவா ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ is gonna try அவரோட லைஃப் டைம்லயே ஒரு ஹேர் ஸ்டைல். இது வரைக்கும் என்னன்னாக்கா இப்படி இப்படி பார்த்து கட்டு, இப்படி பார்த்து கட்டு, ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி இதோ இந்த மாதிரிதான் இருக்கும் முடி, அந்த மாதிரிதான் இருந்துச்சு ரெண்டு பிள்ளைங்களுக்கும். இதுவே நான் போய் ஸ்கூல்ல கேட்கலான்னு இருக்கேன், இது இப்படி இருந்தா நான் எப்படி இப்படி வலிச்சு வாருவேன், இப்படி இருந்தா தான் நான் வலிச்சு வார முடியும். இது இன்னும் வெட்டினாக்கா அப்புறம் நேராவே நிற்கும் முடி.
இன்ட்ரோ கொடுக்க மறந்துட்டேன் பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthika channel KC families class special hi. தமிழ்லயே பார்த்த மாதிரி இந்த vlog முழுக்க முழுக்க ராகேஷுடைய college பத்தின விஷயங்கள் தான் இருக்க போகுது. ராகேஷுடைய 12th standard mark reveal பண்ணியிருந்த ஒரு vlogல அதுலயே நிறைய பேர் ராகேஷுடைய college டீடைல்ஸ் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் ரெகுலரா ஏன் இன்னும் அப்டேட் பண்ணலன்னு சில பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இந்த மந்த் வந்து அவருக்கு college வந்து ஓபன் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ்குள்ள போக போறாரு. நான் ஸ்டார்டிங்லயே சொன்ன மாதிரி மொட்டை அடிச்சு முடி வளர்ந்தா ஒரு மாசம் 2 மாசத்துல எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஷார்ட்டா தான் ஹேர் கட் பண்ணிட்டு இருந்தாரு ராகேஷ். இப்ப லீவ் நாள் 2 months இருந்ததுனால அந்த ஹேர்லாம் நல்லா வளர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்லர் போய் நம்ம கொடுத்தோம்னா நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு ஹேர் கட் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஹேர் வளர்த்திருந்தாரு. ஸோ இப்பதான் நாங்க ஹேர் கட் பண்றதுக்காக வந்திருக்கோம். நான் ரெகுலரா போகக்கூடிய சலூனுக்கு தான் நான் ராகேஷை கூட்டு போயிருக்கேன். பார்லருக்கு தான், மாம்பாக்கம்ல இருக்கக்கூடிய டோனி அண்ட் கைக்கு தான் போயிருக்கோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹேர் ஸ்டைலிஸ்ட் உதய். என்னுடைய ஹேர் கலர், ஹேர் ஸ்டைல், வித்தியாசமான ஹேர் கட், என்ன ஹேர் கட்கான்னு கேட்பீங்க, ஹேர் கலர் என்ன யூஸ் பண்ணிருக்கீங்கன்னு கேட்பீங்க, எதுவுமே தெரியாது. நான் அவர்கிட்ட கேட்பேன், சஜஷன் சொல்லுவாரு, நான் அதுபடி போயிடுவேன். ரெகுலரா அவர்கிட்ட தான் என்னுடைய ஹேர் கட்ல இருந்து கலர்ல இருந்து எல்லாமே பண்றேன். ஸோ ராகேஷ்க்கும் அங்கதான் கூட்டிட்டு போகணும் நான் கூட்டிட்டு போயிருந்தேன். அவனுடைய hair type, face shape and இப்பதான் college குள்ள போறான். ஸோ எதுவுமே தெரியாது, அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து செட் பண்ணுங்க. ரொம்ப கேஷுவலாவும் போயிடக்கூடாது, ரொம்ப அஃபிஷியலாவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஈஸியா வீட்டுல நார்மலா மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கணும், தனியா ஹீட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதுதான் லாஸ்ட் ஃபைனல் லுக் வந்து கொடுத்திருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ராகேஷ்க்கு இந்த மாதிரி செய்யறது. இந்த லுக் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. காலேஜ்க்காக ஒரு குட்டி லுக் கிரியேட் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், புது வீட்டுக்கு ரூஃபிங் போட்ட ஷார்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் பிளெஸிங்ஸ் அண்ட் விஷஸ் கொடுத்திருந்தீங்க. ரொம்ப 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 ஹாப்பி. அண்ட் எல்லாருக்குமே thank you சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த சாரி உங்களுக்கு அழகா இருந்ததுக்கு, அந்த கலருமே நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much. And ரொம்ப உரிமையா அந்த ஹாரம் வந்து எத்தனை பவுன் எனக்கு சொல்லவே இல்லையே, எப்ப வாங்குனீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சீக்கிரமா லாங் வீடியோல அதை பத்தி நான் ஷேர் பண்றேன். ரீசெண்ட் டைம்ல உங்களோட மேக்கப் ரொம்ப அழகா இருக்குக்கா, எப்படி போடுறீங்கன்னு போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. மேக்கப்ல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கரெக்ட் ஷேட் ஃபவுண்டேஷனா கண்டுபிடிக்கிறது தான். அது கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிம்பிள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் நேச்சுரல் லைட்ல உங்களோட கிளியர் பிக்சர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த போட்டோ வச்சு இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற கலர் பிக்கர் ஆப்ஷன் மூலியமா உங்களோட ஸ்கின் கலரை கரெக்டா செலக்ட் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பர்பிள் ஆப் ஓபன் பண்ணி NYBae 3 in 1 serum ஃபவுண்டேஷனை சர்ச் பண்ணி ஓபன் பண்ணிட்டு அதுல இருக்கிற ஆல் ஷேட்ஸ் கிளிக் பண்ணி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கிற உங்க ஸ்கின் கலர் எதோட மேட்ச் ஆகுதுன்னு செக் பண்ணுங்க. எனக்கு செட் ஆனது வார்ம் கேஷு 03. அந்த 300 ருபீஸ்லயே இந்த ஃபவுண்டேஷன் நமக்கு கிடைக்குது. இது ரொம்பவே அஃபோர்டபுள். எனக்கு செட் ஆனது வார்ம் கேஷு 03. இதோட டெக்ஸ்சர் ரொம்ப ஸ்மூத்தா ஈஸியா பிளெண்ட் ஆகும். இது 3 in 1 foundation. So இதுல இருக்கிற பிரைமர் நமக்கு ஒரு ஸ்மூத்தான பேஸ் கொடுக்குது. சீரம் நம்ம ஸ்கின்னை ஹைட்ரேட் பண்ணுது and foundation skin like coverage நமக்கு கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு மட்டும் நான் ஃபவுண்டேஷன் போட்டிருக்கேன், இன்னொரு சைடு போடல. எவ்வளவு நேச்சுரலா கவரேஜ் கொடுத்திருக்குன்னு பாருங்க. என் ஃபேஸ்ல லிப்ஸ சுத்தி எல்லாம் இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷனையும் நல்லாவே ஹைட் பண்ணிருக்கு. ஃபவுண்டேஷனுக்கு முன்னாடி நம்ம சீரம் பிரைமர் எல்லாம் போட்டுட்டு தான் நம்ம ஃபவுண்டேஷன் போடுவோம். அந்த மாதிரி தனித்தனியா இதுல எதுவுமே போட வேண்டியிருக்காது. ஏன்னா இதுலயே 3 in 1 foundation தான். பிரைமர் இருக்கு, சீரம் இருக்கு, ஃபவுண்டேஷன் இருக்கு. பிரைமர் கொடுக்க வேண்டிய நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷ், சீரம் கொடுக்க வேண்டிய நல்ல ஒரு ஹைட்ரேஷன் அண்ட் ஃபவுண்டேஷன் கொடுக்க வேண்டிய நேச்சுரல் கவரேஜ் வித் க்ளோவோட கிடைச்சிருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அதுவும் அண்டர் 300 ருபீஸ்லயே. இதே மாதிரி நீங்களும் மேக்கப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க, அதுவும் அண்டர் பட்ஜெட்ல. இந்த ஃபவுண்டேஷன் நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா purple.comல அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய இந்த QR கோட ஸ்கேன் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை நீங்க வாங்கிக்க முடியும். தேவையான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. நேச்சுரல் லைட்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு வெளில கிளம்ப போறேன். அப்படியே டாடா சொல்லிட்டு நான் கிளம்புறேன். இந்த சிம்பிளான மேக்கப் லுக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்றதுக்கு மறக்காதீங்க. நாங்க இப்ப கடகடன் வெளில போக போறோம். ரொம்பவே டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும். நேத்து நம்ம வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஷூட் பண்ணிருக்கிறேன். அண்ட் ராகேஷுடைய college டீடைல்ஸும் கேட்டிருந்தீங்க, அதை பத்தியும் நான் ஷேர் பண்றேன், வாங்க பார்க்கலாம். மாமா வந்து இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வந்ததுனால RAAKHESH வந்து college சீட் சூப்பரா கிடைச்சிருச்சு. அவனுடைய college சீட் பத்தின விஷயங்களும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுனால அதுக்காக அக்கா தான் ரெடி போன் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோ ரேணுமா. ஹலோ, ஹலோ, 5 மினிட்ஸ்ல வந்துடுறோம், அவ்வளோ கூட்ட போறோம். ஆ வாங்க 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 வாங்க, மேலேயே வந்துருங்க. ஸோ ஸ்கூலிங் வந்து நல்லபடியா முடிச்சுட்டு அடுத்து அவர் எதிர்பார்த்த காலேஜ்லயே அவர் எதிர்பார்த்தபடி நல்ல மார்க்ஸ் எடுத்து நல்ல சீட்டும் கிடைச்சிடுச்சு. அதுக்கான ஒரு குட்டி ட்ரீட் தான். மந்த்லி ஒன்ஸ் நாங்க எல்லாரும் சேர்ந்து வெளில போலாம் அப்படின்னு யோசிச்சோம். அவன் நல்ல மார்க்ஸ் வந்ததுக்கு அப்புறமா காலேஜ்ல சீட் கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க நைன்மாவை, அக்காவுடைய மாமியார் இருக்காங்களா, அவங்கள வந்து நாங்க எல்லாருமே மிஸ் பண்ணோம். ஏன்னா நிறைய பேருக்கு அவங்க வந்து தமிழ் அம்மா தானே ஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
தமிழ்
பாண்டிச்சேரியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், தமிழ் அம்மாவா இருந்திருக்காங்க அவங்க.
தமிழ் பண்டிட் அவங்க,
தமிழ் பண்டிட் அவங்க. அவங்க நிறைய பேருக்கு படிப்பு உதவி பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இப்போ ரீசெண்ட் டைம்லயே படிப்புக்குன்னு யாராவது கேட்டா அவங்களுடைய பென்ஷன்ல இருந்து அவங்க எடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால படிப்புக்குன்னு எல்லாருக்கும் செய்யறவங்க. தான் பேரை வந்து நல்லபடியா படிச்சு பெரியாரா ஆகிறத அவங்க பார்க்க எவ்வளவு சந்தோஷமா ஃபீல் பண்ணியிருந்திருப்பாங்கல்ல. அது RAAKHESH அதை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு அவங்க கிட்ட சொல்றதுக்கு முடியாம போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. எங்களுக்கும் அது ரொம்ப இமோஷன்ஸ் இருந்தது. சரி, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோமா, சரி ஓகே அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே மறக்கடிக்கிற மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளில ஒரு ட்ரீட் மாதிரி போயிடலாம் அப்படின்னு நாங்க மாமாவும் சீக்கிரம் வந்ததுனால ஓகே ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சோகமான விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது யாராவது மிஸ் பண்ணும்பொழுது நம்ம டக்குன்னு என்ன பண்ணுவோம், அந்த ஃபேமிலியில அந்த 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 மூடை மாத்துறதுக்கு உடனே எங்கேயாவது வெளில போலாம்னு மாத்துவோம். அந்த அந்த அட்மாஸ்பியரை மாத்தணும்னு நினைப்போம். ஸோ அதனாலதான் கிரீன் பிளான்ல வந்து இன்னைக்கு கிளம்புறோம். பிளான் பண்ணா லைஃப்ல எதுவும் நடக்காது. திடீர்னு பிளான் பண்ணாதான் எல்லாமே நடக்கும். சரக்கிட்ட லைஃப் மட்டும் welcome Rakesh. உன்னை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். RAAKHESH college டீடைல்ஸ் எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாங்க எல்லாரும் எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காட்டுவோம் வீடியோல.
எங்க போறோம்?
எனக்கு சர்ப்ரைஸ் பிளான் இது.
வீடியோல காட்டுவோம். சர்ப்ரைஸ். ஓகே, அப்போ
ஆமா, அதிசயமா மாமா இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டாங்க. அதனாலதான் பிளானே திடீர்னு பிளான்.
போலாமா அப்பனா?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் சேர்ந்து OMRல இருக்க பிளாக் பேர்லுக்கு தான் போயிருந்தோம். மாமா இந்த மாதிரி வெளில எல்லாம் வரதுக்குலாம் நான் வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தாரு. பட் ராகேஷ்காக, பட் பேரண்ட்ஸ் எப்பவுமே என்ன யோசிப்போம், நமக்கு 1000 இமோஷன்ஸ் இருக்கும், பட் குழந்தைங்களுக்காக ஒண்ணுன்னா நம்ம இமோஷன்ஸ் எல்லாம் தூக்கி ஓர வச்சிருவோம். அந்த மாதிரிதான் மாமாவுமே அன்னைக்கு ராகேஷ்காக சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு வந்தாரு. இல்லைன்னா அவருமே இப்போ கொஞ்ச நாளா வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரல வரலன்னு அவருமே சோகமா தான் சொல்லிடுறாரு. RAAKHESH குட்டிக்காக மாமா வந்து ஜாயின் ஆனதுல எங்க எல்லாருக்குமே சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு ஃபேமிலியா நாங்க எல்லாருமே பிளாக் பேர்ல் போனது ரொம்பவே சந்தோஷம். எப்பவுமே ஒரு 20 டைம்ஸ்க்கு மேல அந்த இடத்துக்கு நாங்க விசிட் பண்ணியிருந்திருப்போம். ஃபுட் ரொம்ப நல்லாவே இருக்கும். பட் அன்னைக்கு கொஞ்சம் சுமாரா தான் இருந்தது, ஏன்னு தெரியல. ஒரு பர்த்டே பார்ட்டியுமே அங்க போயிட்டு இருந்தது, அதனால ஏதாவதா என்னன்னு தெரியல எனக்கு. அப்படியே முடிச்சுட்டு ஒரு மூவிக்கும் போலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். இது எல்லாமே ராகேஷ்காக தான். ஏன்னா அதுக்கப்புறம் college வந்துருச்சுன்னா திருப்பி படிப்பு படிப்பு படிப்புன்னு போயிருவாரு. அடுத்தது ராகேஷோடைய college டீடைல்ஸ் பத்தி கண்டிப்பா சொல்லுங்க, நிறைய வீடியோஸ்ல கேட்டிருந்தீங்க. முக்கியமா ராகேஷுடைய 12th result பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து ரெகுலரான வீடியோஸ்லயே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சோ ராகேஷுடைய college டீடைல்ஸ் பத்தி பார்க்கலாம். ராகேஷுடைய பேரண்ட்ஸ் ராகேஷுடைய எஜுகேஷன் பொறுத்தவரை கைட் மட்டும்தான் பண்ணாங்க, பட் ஃபைனல் டெசிஷன் வந்து அவருடையதுதான் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருந்தாங்க. ராகேஷ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி டாப் ப்ரியாரிட்டியில ரெண்டு காலேஜஸ் இருந்தது. ஒன்னு ஐஐடி சென்னை, இன்னொன்னு விஐடி சென்னை. இந்த ரெண்டு காலேஜஸ்மே சென்னையில தான் ஆசைப்பட்டாரு. வேற ஊருக்கு போய் படிக்க விருப்பம் இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இதே காலேஜஸ் வேற ஊர்ல வேற ஸ்டேட்ல எல்லாம் கிடைச்சா கூட போக மாட்டியாப்பா அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் கேட்டோம். இல்ல இல்ல, சென்னையில தான் நான் படிக்க போறேன், வேற ஊருக்கு போய் படிக்க இஷ்டமே இல்லைன்னு ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு. சோ ஐஐடிக்கான JEE main exam attend பண்ணி அதுல 79,491st rank எடுத்து JEE அட்வான்ஸ்க்கு செலக்ட் ஆயிருந்தாரு. மீன்வைல் VIT college entrance exam ஆன VIT EEE attend பண்ணாரு. அதுல 2505th ranking வந்து வாங்கியிருந்தாரு. சோ இந்த கையில ஐஐடி அட்வான்ஸ் எக்ஸாம்க்கு செலக்ட் ஆயிருக்காரு இந்த ரேங்கிங்கை வச்சு. இன்னொரு கையில பாத்தீங்கன்னா விஐடி காலேஜ்க்கு இந்த ரேங்கிங்கை வச்சு செலக்ட் ஆயிருக்கிறாரு. இப்போ இதுல ப்ராபபிலிட்டி நம்ம செக் பண்ணணும், எந்த காலேஜ்ல நமக்கு பிடிச்ச டிகிரி கிடைக்கும் அப்படின்றது. சோ ராகேஷுடைய ஃபேவரட் கோர்ஸ், அதாவது டிகிரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டி ஸ்பெசிபிகேஷன் தான் வேணும் அப்படின்னு ரொம்ப முடிவா இருந்தாரு, தெளிவா இருந்தாரு. ஐஐடி JEE main எக்ஸாம்ல வாங்கியிருந்த ரேங்கிங்கை வச்சு நம்ம வந்து அட்வான்ஸ் எக்ஸாம் அவர் எழுதி இருந்தாருன்னா ப்ராபபிலிட்டி சும்மா நாங்க செக் பண்ணோம். அவர் கேக்குற மாதிரி சென்னையிலேயே கிடைச்சிடுமா, அவர் கேக்குற டிகிரி கிடைச்சிடுமா அப்படின்னு நாங்க யோசிச்சு பார்க்கும்போது அந்த டிகிரி தான் வேணும் அப்படின்னா அதர் ஸ்டேட்ஸ்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னையில தான் வேணும் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எல்லாமே ஃபுல் ஆயிடும். வேற ஏதாவது ஒரு டிகிரி மெக்கானிக்கலோ ட்ரிபிள் இயோ இசியோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்க்கு தான் போற மாதிரி இருக்கும். அதனால ஐஐடி அப்படியே ஒரு ஓரமா தள்ளி வச்சுட்டு விஐடி ஆப்ஷன்ல நம்ம யோசிப்போம்னு யோசிக்க ஆரம்பிச்சோம். விஐடில அவர் எடுத்திருக்கக்கூடிய ரேங்கிங்க்கு வேலூர் மெயின் கேம்பஸ் விஐடிலேயே அவருக்கு ஈஸியா கிடைச்சிரும். ஆனா அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, எனக்கு சென்னையில இருக்க காலேஜ்ல தான் நான் படிக்கணும், வெளியூருக்கு நான் போய் படிக்க விருப்பப்படல அப்படின்னு சொல்லிட்டாரு. So BTech computer science engineering cyber security specification VIT சென்னையிலேயே அவருக்கு கிடைச்சிடுச்சு. அஸ் அ பேரண்ட்ஸ் அண்ட் எங்களுக்கெல்லாம் கூட என்னன்னு பாத்தீங்கன்னா வேலூர் விஐடில கிடைச்சதுன்னா நாங்கெல்லாம் கூட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொஞ்சம் கெத்தா சொல்லிக்கலாம். அண்ட் ஐஐடில கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்லாம வேற ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் படிச்சா கூட அதோட வேல்யூ வேற லெவல் இல்லைங்களா, அவருடைய கேரியரே வேற மாதிரி அமைஞ்சிடும். அண்ட் வேலூர் கேம்பஸ்ல அவர் படிச்சாருன்னா விஐடிக்கு அங்க இருக்க ஆப்ஷன்ஸே வேற, அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும், அவருடைய ஃபியூச்சரே வேற மாதிரி இருக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது சென்னை விஐடி வந்து பெஸ்டான ஆப்ஷன் கிடையாது தான். ஆனா இந்த ஆப்ஷன் தான் ராகேஷ்க்கு பிடிச்சது. ஆனா இந்த ஆப்ஷனுமே குறைஞ்ச ஆப்ஷன் கிடையாது. ஆனா அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் ரொம்ப பெஸ்டானது. அதை அவர் மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்ற ஃபீலிங் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இருந்தாலுமே, ஆனா ராகேஷ்க்கு பிடிச்சதை அவர் படிக்கிறாரு, பிடிச்ச இடத்துல அவர் படிக்கிறாரு, அவரு சாட்டிஸ்ஃபைங்கா இருக்காரு. இந்த ஆப்ஷனுமே நல்ல ஆப்ஷன் தான், குறைவான ஆப்ஷன் இல்ல அப்படின்ற சாட்டிஸ்பாக்சன் எங்களுக்கெல்லாம் இருந்தது. சோ விஐடி சென்னையில பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டி ஸ்பெசிபிகேஷனுக்கு ஃபர்ஸ்ட் கேட்டகரியிலேயே அவருக்கு சீட்டும் கிடைச்சிருச்சு, கன்ஃபார்மும் ஆயிடுச்சு.
College வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்த் எண்ட்ல college ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்கூலிங்லாம் முடிச்சு நம்ம RAAKHESH வளர்ந்துட்டாரு. இந்த 8 வருஷமா அவரை குழந்தைய ஸ்கூல்ல இருந்து பார்த்திருந்திருப்பீங்க. இப்போ காலேஜுக்கு போறாரு நம்ம RAAKHESH. இது ராகேஷோடைய ஆசை, இது ராகேஷோடைய லைஃப் ஜேர்னி. இதே மாதிரி எல்லா குழந்தைங்களோட ஜேர்னி இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைக்கும் கனவுகள் வேற, அவங்கவுங்க லைஃப் ஜேர்னி வேற. RAAKHESH என்ன படிக்கிறாரு அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. RAAKHESH படிக்கிறது தான் பெஸ்ட், அப்படிதான் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லல. எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீம் அச்சீவ் பண்ணி அந்த ரூட் எடுத்து அந்த டெஸ்டினேஷன் நோக்கி நீங்க போகணும் அப்படின்னு நான் வந்து பிளஸ் பண்றேன். யார் யாரெல்லாம் இந்த வருஷம் முதல்ல காலேஜுக்கு போறீங்களோ உங்க எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் பிளெஸிங்ஸ். இன்னும் college லைஃப் வரைக்கும் தான் உங்களால என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் பெரியவங்க எப்படி ஓடிக்கிட்டே இருக்கோம் லைஃப்ல, அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துரும். ஸோ இந்த நேரம் தான் லைஃபை என்ஜாய் பண்ண முடியும். நல்லா என்ஜாய் பண்ணுங்க college லைஃபை. அண்ட் இந்த college டைம் தான் உங்களுடைய மொத்த லைஃபுக்கும் படிக்கட்டா இருக்க போகுது. ஸோ படிக்கிறதையும் கைவிட்டுறாதீங்க, நல்லா படிங்க, லைஃபையும் என்ஜாய் பண்ணுங்க. All the very best. ராகேஷ்க்கு யாரெல்லாம் விஷ் பண்ணீங்களோ பிளஸ் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே நன்றிகள். நான் சொன்ன மாதிரியே ஹோட்டலுக்குலாம் போயிட்டு அடுத்தது படத்துக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தோம். ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அடுத்த நாள் தான் அந்த ஹேர் கட்லாம் நீங்க பாத்துருந்துருப்பீங்க. இதுக்கப்புறம் college ஷாப்பிங் அப்படின்னு ஒண்ணு பெருசா இருக்கு ராகேஷ்க்கு. அதெல்லாம் நான் ஷேர் பண்ணணுமா அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். இந்த வீடியோல காமிச்சிருந்த ப்ராடக்ட் லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, அதையும் செக் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.